ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இலக்கணத்திலிருந்து சேர்த்து எழுதுதல் என்ற தலைப்பு பார்க்க போகிறோம். இது எல்லாமே புது சிலபஸில் கொடுத்துருக்குற மாதிரி தான் நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் இல்லை ரெண்டு question group four and group two two exam வந்து கண்டிப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது முக்கியமானதை நான் அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். தமிழ் கூட்டல் எங்கள் என்ற வார்த்தை வந்து நம்ம எப்படி சேர்த்து எழுதலான்னு பார்த்தீங்கன்னா, தமிழெங்கள், இல் கூட்டல் ஏ லே அப்படின்னு மாறும். தமிழெங்கள் அப்படிங்கிறது சரியானது. நிலவு கூட்டல் என்று அன் என்பது பார்த்திங்கன்னா நிலவென்று அப்படின்னு மாறும். எட்டு கூட்டல் திசை என்பது எட்டு திசை என்று மாறும். சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்ற வார்த்தை பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம் என்று மாறும். இது வந்து சரியானது. கொங்கு கூட்டல் அலர் என்பது பார்த்திங்கன்னா எப்படி சேர்த்து எழுத எழுதலாம்னு பார்த்திங்கன்னா கொங்கலர் அப்படிங்கிறது சரியானது. அவன் அளிப்போல், அவன் கூட்டல் அளிப்போல் என்ற வார்த்தையை பார்த்திங்கன்னா அவன் அளிப்போல் என்று எழுதுவது சரியானது. நிலா கூட்டல் ஒளி என்ற வார்த்தையை பார்த்திங்கன்னா நிலா ஒளி என்பது சரியானது. நீலம் கூட்டல் வான் என்ற வார்த்தையை நம்ம எப்படி சேர்த்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா நீலவான் அப்படின்னு எழுதலாம். இந்த இம்முங்கிறது வந்து மறைந்து இருக்கு, மறைந்து வந்து நீலவான் அப்படின்னு வரும். இல்லாது கூட்டல் இயங்கும் என்பது பார்த்திங்கன்னா இல்லாதியங்கும் தீ அப்படின்னு மாறும். செயல் கூட்டல் இலக்க அப்படிங்கிறது வந்து செயல் இலக்க, இல் கூட்டல் இ லி லிய மாறிடும். சிறப்பு கூட்டல் உடையார் என்பது பார்த்திங்கன்னா சிறப்புடையார் அப்படின்னு வரும். கை கூட்டல் அமர்த்தி என்ற வார்த்தை எப்படி நம்ம சேர்த்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா கை அமர்த்தி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கை அ ஆ ஐ வழி எவ்வும் யாங்கிற அந்த ஒரு வார்த்தை வந்து ஈங்கிற ஒரு எழுத்து வந்து வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஈ கூட்டல் ஆ யாவா மாறிடும், கை அமர்த்தி அப்படின்ட்டு. உள்ளுவது கூட்டல் எல்லாம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உள்ளுவதெல்லாம் அப்படின்னு மாறும். இதுதான் வந்து சரியானது. பயன் கூட்டல் இலா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பயனிலா, இன் கூட்டல் இ நீ பயனிலா அப்படின்னு மாறும். வார்ப்பு கூட்டல் எனில் என்பது பார்த்திங்கன்னா வார்ப்பெனில் அப்படிங்கிற மாறும். இதுதான் வந்து சரியானது. கற்றனைத்து கூட்டல் ஊறும், இது வந்து இந்த கொஷின் ரொம்ப முக்கியமானது. வரப்போகிற group four and group two two exam வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. கற்றனை தூறும், தூறும் வரும். இதுதான் வந்து சரியானது. இனிமை கூட்டல் உயிர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன் உயிர் அப்படின்னு மாறும். திரிந்து கூட்டல் அற்று அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா திரிந்தற்று அப்படின்னு மாறும். இது வந்து சரியானது. ஓடை கூட்டல் ஆடை அப்படின்னு அப்படிங்கிறது எப்படி சேர்த்து எழுதலான்னு பார்த்தீங்கன்னா ஓடை ஆடை அப்படின்னு சேர்த்து எழுதுறது சரியானது. நெடுமை கூட்டல் தேர் அப்படிங்கிறது வந்து நெடுந்தேர் என்று எழுதுறது தான் சரியானது. முழவு கூட்டல் அதிர முழவதிர, இது சரியானது. அருமை கூட்டல் துணை அருந்துணை, இந்த கொஷின் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, group four and group two எக்ஸாம்லேயும் வந்து கேட்டிருக்காங்க. அருந்துணை அப்படிங்கிறது வந்து சரியானது. விழித்து கூட்டல் எழும் அப்படிங்கிற வார்த்தையை எப்படி சேர்த்து எழுதணும்னு பார்த்தீங்கன்னா விழித்தெழும் அப்படின்னு எழுதுறது தான் சரியானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.